வணக்கம் நேயர்களே. இன்றைக்கு நம்ம அந்த நேர்காணல்ல திமுக காரங்க வந்து இந்துக்கள்னாலே அவங்களுக்கு ஆகாது, இந்து மதத்தின் மேலேயே அவங்களுக்கு ஆகாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா kamarajar மீது எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு அபாண்டமான கருத்துக்களை சொல்லிட்டே இருப்பாங்க. அது திமுகல இருக்கிற மூத்த அமைச்சர்கள்ல இருந்து எல்லாருமே அதை பேசக்கூடிய ஒரு பேச்சு பொருளா வச்சிருக்காங்க kamarajar. ஏதாவது ஒரு விளம்பரம் தேவைன்னா உடனே காமராஜரை வம்பு கிழப்பாங்க. இதை வந்து இவங்க வந்து காலங்காலமா தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது காரணம் என்னன்னா, காமராஜரை பத்தி என்ன சொன்னாலும் யாரும் எதுவும் சட்டை பண்ண மாட்டாங்க, நம்மளை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க, நம்மளை யாரும் வந்து ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ எதிர்ப்போ தெரிவிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலையில திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இருந்து முதல்வர் வரைக்கும் அப்படிதான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். சமீபத்துல இப்ப வந்து திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்றத்துடைய உறுப்பினர் எம்பி திருச்சி சிவா அவரு காமராஜரை பத்தி சமீபத்துல ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி காமராஜருடைய நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு கூட்டத்துல பேசும்போது சில தவறான கருத்துக்களை பதிவிட்டிருக்காரு. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது பெருந்தலைவர் காமராஜருடைய நூத்தி இருபத்தி மூணாவது பிறந்த நாள் விழா பெரம்பூர்ல திமுக சார்பா கொண்டாடுறாங்க. அந்த நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா போய் கலந்துக்கிறாரு. அவரு மேடையில பேசுறாரு. பேசும்போது காமராஜரை பத்தி பேசும்போது என்ன சொல்றாருன்னா, kamarajar வந்து ஏசி இல்லாம தூங்க மாட்டாரு, அவருக்கு ஏசி இல்லைன்னா அவருக்கு வந்து உடம்பு ஒத்துக்கிடாது, உடம்புல சில எதிர்ப்புகள் கிளம்பும் அவருக்கு, அதனால அவர் ஏசி இருக்கணும், கண்டிப்பா இருந்தா தான் அவருக்கு எப்படியும் தூக்கம் வரும். இந்த மாதிரி ஒரு தவறான கருத்துக்களை வந்து மேடையில பேசியிருக்காரு. இது சிவா அவர்களுக்கு என்ன தைரியம் இருந்தா இந்த வார்த்தையை அந்த மேடையில பேசியிருப்பார். காமராஜரை பற்றியுடைய வரலாறு, சரித்திரம் திருச்சி சிவாவுக்கு தெரியுமா? திருச்சி சிவா ஒரு அறிவாளி, நல்ல பேச்சாளர், அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அப்படிப்பட்ட பேச்சாளருக்கு, அறிவாளிக்கு காமராஜருடைய வாழ்க்கை வரலாறு தெரியாதா? இல்ல kamarajar எப்படிப்பட்ட ஒரு எளிமையின் சிகரம், ஒரு ஏழ்மையான தலைவருங்கிறது உங்களுக்கு தெரியாதா? அப்படி இருக்கும்போது அவர் வந்து ஏசி இல்லாம அவர் தூங்க மாட்டாருங்கிற கருத்தை நீங்க எப்படி அந்த இடத்துல நீங்க பேசலாம்?
இதுக்கு சிவா வந்து கண்டிப்பா அதுக்குரிய காரணத்தை சொல்லணும், இல்லைன்னா அதை மறுப்பு தெரிவிக்கணும். நான் இன்னைக்கு வந்து காமராஜரை பத்தி உலகமே போற்றக்கூடிய ஒரு ஒப்பற்ற ஒரு தலைவர்னா அது பெருந்தலைவர் kamarajar தான். வேற யாருமே அவர் ஒப்பிட்டு பேச முடியாது. அந்த அளவுக்கு ஒரு வரலாற்று சரித்திரம் வாய்ந்த ஒரு தலைவரை பத்தி நீங்க இவரை கீழ்த்தரமா பேச வேண்டிய அவசியம் என்ன? அது மட்டும் இல்ல, இன்னொரு கருத்தையும் சொல்லியிருக்காரு. அது உடல் உடல் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய நேரங்கள்ல கலைஞருடைய கையை பிடிச்சி, கலைஞர் கருணாநிதியுடைய கையை பிடிச்சி இந்த ஜனநாயகத்தையும் இந்த நாட்டையும் நீதாயா காப்பாற்றணும் அப்படின்னு kamarajar வந்து கருணாநிதியை பார்த்து சொல்றாங்க மாதிரி ஒரு கருத்தையும் பதிவிட்டு இருக்காரு. இது ஒரு அண்ட புழுகு ஆகாச புழுகு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இது. kamarajar உடல்நிலை பாதிக்கப்பட்ட போது ஒரு இரண்டு மாதமா அவர் வெளியே எங்கேயுமே போகல, வீட்டுலதான் இருக்கிறார், ஓய்வு எடுத்துட்டு இருக்கார். அவரால் வெளியே மேடையில போய் பேச முடியல, நிகழ்ச்சிகளை கலந்துக்க முடியல. அந்த நேரத்துல யாரையும் அவர் பார்க்கல, யாரும் அவரை பார்க்க வரல, இவரும் வெளியே போய் யாரையும் பார்க்க போகல. அப்படி இருக்கும் போது என்னமோ கருணாநிதியை வந்து கையை பிடிச்சி kamarajar வந்து இப்படி பேசினான்னு சொல்றீங்களே, kamarajar வீட்டுக்கு கருணாநிதி வந்து பார்க்க வந்தாரா? இல்ல கருணாநிதியை தேடி kamarajar அவருடைய வீட்டுக்கு சென்றாரா? ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கா? முரசொலி பத்திரிகையில அதை பத்தி ஏதாவது நீங்க செய்தி வெளியிட்டிருக்கீங்களா? எழுபத்தி ஐந்துல அக்டோபர் ரெண்டுல kamarajar இறக்குறாரு. அதுக்கு முன்னால ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அவர் எந்த நிகழ்ச்சிக்கும் போறது இல்லை. அப்படி இருக்கும்போது அவர் எப்படிங்க வந்து அவர் கலைஞருடைய கருணாநிதியுடைய கையை பிடிச்சி இந்த ஜனநாயகத்தையும் இந்த நாட்டையும் நீ தான் காப்பாத்தன்னு சொல்லுவாரு சொல்லுவாருங்கிற எப்படி சொல்லுவாரு? அது அவர் ஏற்கனவே முன்னாடியே சொல்லியிருக்காரு, திமுக ஆட்சி வந்தா திருடன் வீட்டுக்குள்ள வந்துருவான்னு சொல்லியிருக்கிற ஒரு kamarajar அவரு வந்து திரு கருணாநிதி கையை பிடிச்சு சொல்லுவாரா? யோசிக்க வேண்டாமா? நீங்க சொன்னா மக்கள் நம்பிடுவாங்களா? என்னங்க பேச்சு பேசுறீங்க? நீங்க எல்லாம் படிச்சு எம்பி ஆயிருக்கீங்க, நீங்க போய் எம்பி ஆகி நாட்டு மக்களுக்கு என்னங்க செஞ்சீங்க முதல்ல அதை சொல்லுங்க. நீங்க நாட்டை விடுங்க, உங்க திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு உங்களால என்ன பிரயோஜனம், என்ன பயன், ஏதாவது இது வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்கீங்களா? அதை பத்தி சொல்லுங்க. அதை விட்டு விட்டு காமராஜரையே வம்புக்கு இழுக்கிறீங்க. அரசியல் அதாவது தேர்தல் வந்துட்டா போதும் kamarajar உடனே வம்புக்கு இழுக்க வேண்டியது. இதே திமுகவுடைய கொள்கையா வச்சிருக்கீங்க. காமராஜரை பத்தி பேசினா அவங்கள்ட்ட கேட்கறதுக்கு ஆள் இல்ல, யாரும் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இதே இதை மத்த ஜாதிய தலைவர் இருக்காங்க இல்லையா, அவங்கள பத்தி நீங்க பேசி பாருங்களேன். இல்ல நீங்க பேசிதான் பாருங்களேன், உங்களை விட்டுறாங்களான்னு பாருங்களேன். என்ன kamarajar பத்தி சொன்னா யாரும் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? இது வந்து தொடர்ச்சியா திமுக வந்து காமராஜருடைய வம்சா வழியினரை அவமானப்படுத்தும் விதமாகவும் கேவலப்படுத்தும் விதமாகவும் தொடர்ந்து செயல்பட்டு இருக்கீங்க. இது வந்து நல்லதுக்கு இல்லைங்க. மக்கள், எங்க மக்கள் வந்து ஒரு ஓரளவுக்கு தான் பொறுமையா இருப்பாங்க. பொறுமையா இருக்கிறதுனால அது உங்களுக்கு வந்து கிள்ளுக்கேரியா தெரியுதா? இது வந்து மிகப்பெரிய தவறுங்க. இது இதுக்கு வந்து திருச்சி சிவா வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். இவர் பேசின உடனே அங்காங்கே இருக்கக்கூடிய சமுதாய தலைவர்கள், சமுதாய அமைப்புகள், சமுதாய இயக்கங்கள் எல்லாருமே தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. கண்டனம் தெரிவிச்சோம்னா இவர் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. மன்னிப்பு கேட்கிற மாதிரி அறிக்கை விட்டாருன்னு பரவாயில்ல, அவர் மன்னிப்பு கேட்கல, தான் பேசினதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு, அவ்வளவுதான். நான் வந்து காமராஜருடைய பெயரை களங்கப்படுத்தும் விதமாக நான் பேசவே இல்லை. kamarajar எவ்வளவு பெரிய தலைவர்னு எனக்கு தெரியும், kamarajar மீது மரியாதையும் பெரும் மதிப்பும் வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க பேசியிருக்கீங்க. அந்த அறிக்கையை கொடுத்திருக்கீங்க. அந்த அறிக்கையில நீங்க ரெண்டு கருத்துக்கள் சொல்லிருக்கீங்களா? அந்த கருத்துக்களை நான் சொன்னது தவறு, வரலாற்று தலைவரை பத்தி நான் தெரியாம பேசிட்டேங்கிற மாதிரி ஒரு மன்னிப்பு கேட்கிற மாதிரி எதுவுமே இல்லை. நீங்க வந்து உங்களுடைய கருத்தை நியாயப்படுத்துற மாதிரி தான் அதுல பேசியிருக்கீங்க. இது நீ அறிக்கை கொடுத்தா மட்டும் போதுமா? நீங்க சொன்ன ரெண்டு கருத்துக்களுக்கும் மறுப்பு வேணும்ல. அதை பெருசு நீங்க பேசின பேச்சை வந்து பெரிய விவாதமாக்க வேண்டாம்னு கேக்குறீங்க. இதே வேலையாங்க உங்களுக்கு? திமுக காரங்களுக்கு இதே வேலை தானா? நாடாரை பத்தி பேச வேண்டியது, அடுத்தது காமராஜரை பத்தி பேச வேண்டியது, பிறகு பெரிய விவாதமாக்க வேண்டியது, அதுக்கு பிறகு மன்னிப்புங்கிற மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிட வேண்டியது. இதுதான் உங்களுடைய கலாச்சாரமா? இதுதான் உங்களுடைய கடமை, கண்ணியம், கட்டுப்பாடா? இதுதான் உங்களுடைய முன்னாள் தலைவர் பேரறிஞர் அண்ணா உங்களுக்கு கத்துக் கொடுத்தாரா? அந்த மாதிரி பெரிய தலைவர்கள்லாம் யாரை எந்த தலைவர்களையும் மட்டம் தட்டி பேசுனது இல்லைங்க. நீங்க வந்து kamarajar அவருடைய போட்ட படிப்புல நீங்களாம் படிச்சு வந்திருப்பீங்க. அவர் போட்ட கல்வி திட்டங்களை தான் நம்மளாம் நீங்க படிச்சு உட்கார்ந்துருக்கோம். அப்படின்னு தான் நீங்களும் படிச்சு வந்திருக்கீங்க, கட்சியில அரசியலுக்கு வந்திருக்கீங்க, எம்பி ஆயிருக்கீங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இது புரியாம நீங்க வந்து பெருந்தலைவர் காமராஜரை வந்து அவதூறு பரப்புறது வந்து நல்லதுக்கு இல்லை. kamarajar வந்து ஏழ்மையின் சிகரம், பண்பின் அடையாளம், ஒழுக்கத்தில் அப்பழுக்கற்றவர். இப்படிப்பட்ட ஒரு நேர்மையான ஒரு தலைவரை பத்தி அவர் ஏசி இல்லாம தூங்க மாட்டாரு. அவர் வீடு திருமலை பிள்ளை வாயில் இருக்கு இல்லையா? அவருடைய காமராஜருடைய வீட்டுல அந்த ஏசி இருந்ததுக்கான அடையாளம் ஏதாவது இருக்காங்க? நீங்க போய் பார்த்திருக்கீங்களா? முதல்ல முதல்ல காமராஜருடைய வீட்டை போய் நீங்க உள்ள போய் பார்த்திருக்கீங்களா? என்னைக்காவது அந்த பக்கம் தீநகர் போயிருக்கீங்களே, kamarajar வீடு தான் இருக்கு, உள்ள போய் பார்க்கணும் போயிருக்கீங்களா? அப்ப அந்த ஏசி சாதனம் மாட்டுவதற்குரிய வசதிகள் அங்க இருக்கா நீங்க முதல்ல பார்த்திருக்கீங்களா? அது இல்லாம எப்படிங்க நீங்க சொல்ல முடியும் kamarajar ஏசி இல்லாம தூங்க மாட்டாருன்னா அவர் இருபத்தி நாலு மணி நேரம் ஏசிலியா இருக்கிறாரு? எங்க பெற்ற தாய்க்கு முன்னாள் ஜனாதிபதி வெங்கட்ராமன் அவர்கள் வீட்டுக்கு போயிருக்கும் போது, அந்த நகர் விருதுநகருக்கு போகும்போது சிவகாமி அம்மா வீட்டுக்கு போய் பார்க்க போகும்போது அந்த அம்மாவுக்கு என்னம்மா கேட்கும் போது, ரொம்ப புழுக்கமா இருக்கியா, விசிறி வச்சு வீசிட்டு இருந்திருக்காங்க, பனை ஓலை விசிறி என்னம்மா கேட்கும் போது ஒரே வெக்கையா இருக்கான்னு சொன்னோடனே உடனே அவர் வந்து ஒரு ஃபேன் வாங்கி கொடுத்துருக்காரு, டேபிள் ஃபேன். அப்ப kamarajar வீட்டுக்கு போகும்போது என்ன இது ஏது யார் வாங்கி கொடுத்தா உனக்கு ஏது யார் கேட்டா கேட்கும் போது மாதிரி வெங்கட்ராமன் வந்திருந்தான், கேட்டேன் வாங்கி கொடுத்தான்னு உடனே சத்தம் போடுறாரு. உடனே அந்த அந்த மே டேபிள் ஃபேனை congress கட்சிக்கு கொடுத்துட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை அவர் எப்படிங்க ஏசியில வாழ்வாரு? அவரு கட்டாந்தரையில படுத்து உறங்கக்கூடியவருங்க. டெல்லியில நடந்த கதை உங்களுக்கு தெரியும், அதை ஞாபகப்படுத்தவா? மக்களுக்கு தெரியும். டெல்லி பன்னோக்கு விமான நிலையத்துல செருப்பால் அடிச்சாங்களே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இதே மாதிரி பல கதைகள் இருக்கு உங்களை பத்தி. சமூக வலைத்தளங்கள்ல நீங்களும் இன்னொருத்தரும் இருக்கிற மாதிரி எவ்வளவு கேவலமான அசிங்கமான படங்கள்லாம் வெளியே வந்துச்சு தெரியுமா? நீங்க முதல்ல யோக்கியமா இருக்கணும். உங்க முதுகுல அழுக்க முதல்ல கழுவுங்க, அதுக்கப்புறம் அடுத்தவங்களை பத்தி பேசுங்க. இது வந்து திருச்சி சிவாவுக்கு அழகல்ல. மறுபடியும் சொல்றோம், குட்ட குட்ட குடிவா நினைச்சிட்டு இருக்காதீங்க, இது நல்லதுக்கு இல்ல. சிவா அவர்களே, நீங்க பேசுறதுக்கு மன்னிப்பு கேட்கணும். பெருந்தலைவர் காமராஜரை பத்தி பேசுவதற்கு யாருக்கும் அருகதை இல்லை. குறிப்பா உங்களுக்கு இல்ல. உங்களுக்குன்னா உங்க திமுக காரங்களுக்கு யாருக்குமே அருகதை கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. உங்க கலைஞர் வந்து விருதுநகர்ல காமராஜரை தோற்கடிக்கிறதற்கு பல கட்சிகளோட சேர்ந்து கூட்டணி அமைச்சு, அப்பெல்லாம் அவர் என்னெல்லாம் நீங்க கேள்வி கேட்டீங்கன்னு எல்லாம் மக்கள் மறக்கல. எருமை தோழனுங்கிறீங்க, சிவகாமி அம்மையாரை என்னெல்லாம் அவமானப்படுத்திருக்கீங்க, கருவாட்டுக்காரிங்கிறீங்க, கீரைக்காரிங்கிறீங்க, காமராஜரை துண்டு பீடிங்கிறீங்க, எவ்வளவுலாம் பேசியிருக்கீங்க. அதெல்லாம் மக்கள் மறந்துடுவாங்க நினைக்கிறீங்களா? அதுல தோற்கடிச்சீங்க. சொந்த மண்ணிலே, விருதுநகர்ல மண்ணிலே kamaraj தோற்கடிக்கப்பட்டார். ஆனா அறுபத்தி ஒன்பதுல நாகர்கோயில்ல நடந்த இடைத்தேர்தல்ல kamarajar, நாடாளுமன்ற இடைத்தேர்தல்ல kamarajar அமோகமா வெற்றி பெற்றார். அப்பையும் கூட நீங்க தான் அங்க என்ன பண்ணீங்க, நாகர்கோயில்ல கன்னியாகுமரி மாவட்டத்துல நாடார்களுக்கு இரண்டு ஒற்றுமையா இருந்த நாடார்கள் இரண்டா பிளந்ததே நீங்க தாங்க. கிறிஸ்தவ நாடார் இந்து நாடார்னு ஒரு பிரிவை கொண்டு வந்ததே கருணாநிதி தான். யார் ஒற்றுமையா இருந்தாலும் உங்களுக்கு பிடிக்காதுங்க. அதை உடைக்க வேண்டியது திமுகவுடைய வேலை, குறிப்பா கருணாநிதியுடைய வேலையே அதான். இது ஒரு உதாரணம், இன்னும் எத்தனையோ உதாரணங்கள் இருக்கு, எங்களால காட்ட முடியும், எங்களுக்கு ஆதாரம் இருக்கு. அப்படிப்பட்ட வழியில வந்த திமுக காரங்க அப்படித்தானே பேசுவீங்க, அவருடைய வழியில வர்றவங்க அப்படித்தானே இருப்பீங்க, அப்படித்தானே நடந்துக்கிடுவீங்க. இது வந்து நல்லதுக்கு இல்லைங்க. இது வந்து திருச்சி சிவா வந்து கண்டிப்பாக பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் என் ஆர் தனபாலன் அவர்களும் இந்த கருத்தை தான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? திருச்சி சிவா அவர்கள் பொது மக்களிடம் மன்னிப்பு கேட்கணும்.
சும்மா பேப்பர்ல அறிக்கை கொடுத்து நீங்க விளக்கம் கொடுக்க அவசியம் இல்லை. உங்க விளக்கம் யாருக்குங்க வேணும்? உண்மையை பேசுங்க, நேர்மையா பேசுங்க, வரலாற்றை மறைக்காதீங்க. நீங்க வரலாற்றை மறைச்சி திராவிடத்தை முன்னுக்கு கொண்டு வர நினைக்கிறீங்களா? வரப்போற இருபத்தி ஆறாம் தேதி உங்க திராவிட மாடல் ஆட்சி காணாம போயிடும். அதை முதல்ல புரிஞ்சுட்டு செயல்படுங்க. இது வந்து மக்களுடைய குமுறலா நாங்க நாங்க பேசிட்டு இருக்கோம் இப்ப இதை. நன்றி, வணக்கம்.